வணக்கம். ஐயையோ, இப்படி ஒரு பாட்டா, என்ன ஆள விடுங்கப்பா, என்னால் முடியவே முடியாது அப்படின்னு கவிப்பேரரசு வைரமுத்துடைய பாட்டை பாட மறுத்தாரு எஸ்பி பாலசுப்ரமணியம். ஆனால் பின்னாடி பாடினாரு. அவரை பாட்டை பாட மறுத்ததுக்கு என்ன காரணம்? இன்னொன்று, இந்த படத்துடைய இயக்குனர் சரண்கிட்டையும் அந்த படத்துடைய இசையமைப்பாளர் பரத்வாஜ்கிட்டையும் அன்போடு சொன்னார், என்னப்பா அப்படி என்னை மாட்டி விட்டீங்க அப்படின்னு. அவ்வளோ பெரிய பாடகர் ஏன் இப்போ என்ன இப்படி மாட்டி விட்டீங்க, இந்த பாட்டை ஏன் நான் பாடணும் அப்படின்னு கேட்டதுக்கான காரணம் என்ன, அது என்ன பாட்டு, அந்த பாட்டு உருவான விதம் என்ன, எல்லாத்தையும் சேர்த்து இந்த தொகுப்புக்குள்ளே பார்க்கலாம். அமர்க்களம் திரைப்படம் இப்படின்னு சொன்ன உடனே பளிச்சுன்னு நமக்கு ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னா, சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் அப்படிங்கிற இந்த பாட்டு தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும்.
சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், ரத்தத்தில் என்றென்றும் வேகம் கேட்டேன்.
இந்த பாட்டு தமிழ் சினிமாவில் ரொம்பவே மாறுபட்ட பாட்டு. ஒரு இயக்குனருடைய அடையாளமாகவும், ஒரு இசையமைப்பாளருடைய அடையாளமாகவும், ஒரு பாடலாசிரியருடைய அடையாளமாகவும், ஒரு கதாநாயகனுடைய அடையாளமாகவும் மட்டும் அது மட்டுமில்லை, மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கான அடையாளமாகவும் இந்த பாட்டு இருக்கு. ஒரு மாறுபட்ட பாட்டு அப்படின்னு வச்சுங்களேன். இந்த சூழல் எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு சரணும் பரத்வாஜும் முடிவு பண்றாங்க. என்ன அப்படின்னா, கதாநாயகன் பயங்கரமான முரடை, ஆனா அவனுக்குள்ள ஒரு இசை தாகம் இருக்கிறது தெரியுது. இதை கதாநாயகி கண்டுபிடிச்சிடுறா. அவளை கடத்தி வச்சிருக்கான். இந்த சூழல்ல ஒரு பாட்டு வேணும், ஆனா அவன் மொத்தம் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா வேகத்தையும் கொடுக்கக்கூடிய பாட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. சரணுக்கு என்ன எப்போது ஒரு பழக்கம் உண்டு அப்படின்னா, எப்பவுமே இந்த மாதிரி சூழல்ல பக்கத்துல கவிஞருடைய கவிதை நூல்களை கையில் வச்சுக்கிறது வழக்கம். அப்போ யதார்த்தமாக இப்படி ஒரு சூழலுக்கு ஏதாவது கவிதை இருக்கா அப்படின்னு கவிப்பேரரசு வைரமுத்துடைய கவிதைகளை புரட்டிக்கிட்டே வர்றாரு. அப்படி புரட்டிக்கிட்டே வர்றப்ப தான் என்ன தெரியுது அப்படின்னா, சத்தம் இல்லாத தனிமை வேண்டும் அப்படிங்கிற ஒரு கவிதை இருக்கு. ஒரு மிக நீண்ட கவிதை. இந்த கவிதை எப்படி உருவானது அப்படின்னா, ஒரு விழாவுக்கு போயிட்டு கவிஞரும் நண்பர்கள் எல்லாரும் காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வர்றப்ப அவருக்கு ஒரு பார்சல் கொடுக்குறாங்க, அதாவது ஒரு அன்பளிப்பு. இந்த அன்பளிப்பை உட்கார்ந்து பிரிக்கிறாங்க வண்டியில் வந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன இருக்குது அப்படின்ட்டு. அப்போ ஒருத்தர் பின்னாடி இருந்து சொல்கிறாரு, கவிஞரை பூதம் இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. பூதமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஒருவேளை பூதம் வந்து உங்கள்கிட்ட என்ன வேணும் அப்படின்னு கேட்டுச்சுன்னா, இதுக்குள்ளேருந்து பூதம் வந்து நீங்கள் என்ன வேணும்னு கேட்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போத்தான் கவிஞருக்கு பொறி தட்டுது. உடனே எழுதுறாரு, சத்தம் இல்லாத தனிமை வேண்டும் அப்படிங்கிற அந்த வரிகளோட பெரிய மிக நீண்ட அந்த கவிதையை எழுதுறாரு. அது கவிதையில் இடம்பெறுது. இந்த கவிதையை முழுசா படிக்கிறாரு சரண். படிச்சு முடிச்ச உடனே இவர் அந்த கதாநாயகனுக்கு என்னென்னலாம் வேணும்னு நினைச்சாரோ அந்த வரிகள் அச்சசலாம் அப்படியே அதுல பொதிஞ்சிருக்கு. இப்ப சரணுக்கு பெரிய ஆச்சரியம். பார்த்துட்டு அவ்வளவு இருக்கு சார், பரத்வாஜ் கிட்ட அவ்வளவு இருக்கு சார், இந்த கவிதையை அப்படியே பாட்டாக்கும் அப்படிங்கிறாரு. அந்த கவிதையை வாங்கி பார்க்கிறாரு பரத்வாஜ், என்னங்க இவ்வளவு இருக்கு அப்படிங்கிறாரு. சார் அப்படியே பண்ணுவோம் சார், அவனுக்குள்ள அவ்வளவு தாகம் இருக்கு சார், அந்த கதாநாயகனுக்குள்ள பண்ணுவோம் சார் அப்படிங்கிறாரு. ஆனா என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, சத்தம் இல்லாத தனிமை வேண்டும் அப்படின்னு இருக்கு, அது கொஞ்சம் மென்மையா இருக்கு. ஆனா அவன் வந்து ஒரு கோபக்காரன், ஒரு முரடன், இன்னொன்னு அவனுக்கு அவ்வளவு வேணும் அப்படிங்கிறது இருக்கு, அதனால அது என்ன சார் செய்யலாம் அப்படிங்கிறப்ப சரண் தான் சொல்றாரு, சத்தம் இல்லாத தனிமை வேண்டும் இருக்கு, கேட்டேன் போட்டா நல்லா இருக்குமா அப்படிங்கிறாரு. சரின்ட்டு கேட்டேன் போட்டோம் அப்படிங்கிறாரு. ஆனா பரத்வாஜ் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, இந்த கவிதையை படிக்கும் போதே பாட்டாவே பாடிடுறாரு. ஒரு நீண்ட கவிதை பாட்டாவே பாடிடுறாரு. பாடிட்டா இப்ப இவங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இவ்வளவு நீள வரிகள் இருக்குது, எப்படி படமா பாட்டா பண்றது? நீங்க இடையிசையெல்லாம் கொடுத்து பண்ணா இந்த பாட்டை மட்டுமே ஒரு படமாக்கிடலாம், கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் வரும் முழுக்க இடையிசை ஒன்றுக்காக கொடுத்து பண்ணா. அப்ப என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு பெரிய சவால் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்படுது. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் கவிஞர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்றாரு சரண். கவிஞருக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி. கவிஞர் சரண்ட சொல்லியிருக்காரு, பரவாயில்ல நான் உட்கார்ற வேலையை குறைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் கவிஞருக்கு இதுல ஏகப்பட்ட மகிழ்ச்சி அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ அதுக்கு பிறகு இந்த பாட்டை எப்படி பதிவு பண்றது அப்படிங்கிற சவால் இவங்களுக்குள்ள வருது. சவால் வந்தா எஸ்பிபியை கூப்பிடுறாங்க. இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு பரத்வாஜ். அப்போ எஸ்பிபியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டா எஸ்பிபி முதல்ல பாட்டை பார்க்குறாரு. பார்த்துட்டு, என்ன ஆளவுனுங்க சாமி, என்ன விளையாடுறீங்களா அப்படிங்கிறாரு. கிண்டலா ஒரு உரிமையோட, சார் இந்த பாட்டை பண்ணுங்க சார், இது வந்து மறக்க முடியாத பாட்டா இருக்கு சார் அப்படிங்கிறாரு. ஏன் எஸ்பிபியை கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது ஒரு காரணம் இருக்கு. ஏற்கனவே எஸ்பிபி மூச்சு விடாம ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ஏன்னா அதுல சரணத்துல இருந்து மட்டும் தான் பாடியிருப்பாரு. இது முழுக்க பல்லவி சரணம் இல்லாம முழுசா பாடியிருப்பார். அப்போ எஸ்பிபியை கூப்பிட்ட உடனே எஸ்பிபி வந்து பார்த்துட்டு அதெல்லாம் சாத்தியம் இல்லை, என்னால் முடியாது அப்படிங்கிறாரு. அவர் முடியாதுங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாட்டை முழுசா எங்கேயாவது கச்சேரியில் போயிட்டு சார் இந்த பாட்டு சூப்பர் பாடிருங்க அப்படின்னா எப்படி பாடுறது, அதுவும் மூச்சு விடாமல் பாடக்கூடிய பாட்டு எப்படி பாடுறது அப்படிங்கிறதுக்காக தான் மறுக்கிறாரு. அப்புறம் எப்படியோ சொல்லி சமாதானப்படுத்திடுறாங்க அவரை. அதுக்கு அடுத்து எஸ்பிபிக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணி கொடுக்குறாங்க. இது மூச்சு விடாமல் பாடப்பட்ட கிடையாது, இவ்வளோ தூரத்துக்கு மூச்சு விடாமல் பாடவும் முடியாது, டேக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான், அதை சரி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எஸ்பிபிக்கு இன்னொரு பக்கம் முழுசாக தயாராகிடுறாரு. தயாராகி இப்படி ஒரு பாட்டை பண்ணுறோம் அப்படிங்கிற வகையில் வரிகள்லாம் கேட்டவுடனே எஸ்பிபிக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு இப்போ ரெக்கார்டிங் போகுது. பக்கத்திலே சரண் நிற்கிறார். இது தேட்டருக்குள்ளே கேபினுக்குள்ளே நிற்கிறார். நின்று எஸ்பிபி முழுசாக பாடி முடிக்கிறாரு. பாடி முடித்த உடனே எதிர்பாராத விதம் அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சி போய் சரண் வந்து எஸ்பிபி காலிலே விழுந்துடுறாரு. ரொம்ப அருமை சார், இது எல்லாருக்குமே பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய பாட்டு சார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
புல்லின் நுனியில் பனியை கேட்டேன், பூவின் மடியில் படுக்கை கேட்டேன், தானே உறங்கும் விழியை கேட்டேன்.
இப்போ எஸ்பிபி வழக்கமாக என்ன பண்ணுவாராம் அப்படின்னா, பாடி முடிச்சிட்டார் அப்படின்னா டேக் ஓகே அப்படின்னா ஓ சரி சார்ன்ட்டு கிளம்பிடுவாராம், அவ்வளவுதான். ஆனால் எஸ்பிபி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த பாட்டுக்கு மட்டும் நேராக போயிட்டு சவுண்ட் இன்ஜினியர்கிட்ட உட்காந்து இந்த பாட்டை மறுபடியும் போட சொல்லி எப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு பாட்டை முழுசாக கேட்டுட்டு வாழ்த்திட்டு போயிருக்காரு. இப்போ பாட்டு பதிவாயிருச்சு. இந்த பாட்டுக்குள்ள அடுத்து என்ன சவால் இருக்கு அப்படின்னா, இந்த பாட்டை காட்சிப்படுத்தணும், அவனுடைய கோபத்தை காட்டணும். பாட்டுக்குள்ள எஸ்பிபி காட்டிட்டாரு, வரிக்குள்ள கவிஞர் காட்டிட்டாரு, இசைக்குள்ள பரத்வாஜ் காட்டிட்டாரு. அப்படிங்கிறப்ப இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப இப்போ அவன் எங்கே கடத்தி வைக்கிறான் அப்படின்னு செஞ்சி கோட்டையை முடிவு பண்ணிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் படம் வந்த காலகட்டத்தில் ட்ரோன் கேமரா கிடையாது. அப்போ தான் அகேலா கிரேன் வருது. அப்புறம் ஒரு வழியாக அங்கே போயிட்டாங்க. அங்கே போனால் கிரேனை எவ்வளோ தூரம் ஏற்றிட்டு போகணும், ஒரு ஷாட்டு வைக்கிறப்ப திரும்ப மாற்றணும், அடுத்த ஷாட்டு வைக்கிறப்ப திரும்ப மாற்றணும். பெரிய சிரமத்துக்கு உள்ளதான் கொண்டு போயிட்டு அந்த காட்சிகளை படமாக்கியிருக்காங்க. காட்சிகளை படமாக்கிட்டு வந்து அவ்வளோ சிரமம் எல்லாருக்குமே. ஆனால் மனதளவில் நல்லா பண்ணிட்டோம் அப்படிங்கிற திருப்தி இருக்காங்க. அஜித்துமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார், ஷாலினி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. இது எப்போ தெரியுது அவங்களுக்குன்னா, பிரிவியை போடுறாங்க. பிரிவியை போட்டு பார்க்குறப்ப இந்த படத்துக்கான அந்த பாட்டு முடிஞ்ச உடனே பிரிவியை பார்த்தவங்க அத்தனை பேரும் எழுந்திருச்சு கைதட்டியிருக்காங்க.
புயலை போன்ற துணிவை கேட்டேன், இடியை தாங்கும் தோள்கள் கேட்டேன்.
ஏன்னா பிரிவியில் அவ்வளோ சீக்கிரம் யாரும் எழுந்திருச்சு ஒரு பாட்டுக்காக கைதட்ட மாட்டாங்க. படம் வெளியானா தமிழ்நாட்டில் எங்கெங்கே தேட்டர் இருக்கோ எல்லா தேட்டர்லையும் மக்கள் எழுந்திருச்சு போயிட்டு இந்த பாட்டை என்ன ஒரு முறை போடுங்க அப்படிங்கிற ரசிகர்கள் அது மாதிரி எழுந்திருச்சு போய் இந்த பாட்டை என்ன ஒரு முறை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் இப்போ கூட நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஒரு சில பாடல் படத்துக்கான அடையாளமாக மாறி போயிடும். இந்த பாட்டு அப்படிங்கிறது அமர்க்களம் படத்துக்கான அடையாளமாக மாறி போச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நான் முதல்ல சொன்னது மாதிரி ஒரு இசையமைப்பாளருக்கு, ஒரு பாடகருக்கு, ஒரு பாடலாசிரியருக்கு, ஒரு கதாநாயகனுக்கு, அந்த படத்தில் வேலை பார்த்த கலைஞர்கள் எல்லாருக்குமே அடையாளமாக. இன்னொன்று, தமிழ் சினிமாவில் இவ்வளவு நீண்ட வரிகளோட இதுவரைக்கும் பாடல்கள் இல்லை, இந்த ஒரு பாட்டு தான் அப்படிங்கிறது யதார்த்தம். இன்னொன்று, இந்த பாட்டு உருவானது இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு இந்த மாதிரி பாடல்கள் வரலை அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய ஏக்கமாக இருக்கு. ஒரு நல்ல இயக்குனர், தமிழ் தெரிஞ்ச இயக்குனர், கவிதையை நேசிக்கிற இயக்குனர், இப்படி ஒரு பாட்டை கண்ணில் அப்படி ஒரு கவிதை கிடைச்சதுனால தான் அந்த கவிதை அப்படியே பாடமாயிருக்கு, பாடலாயிருக்கு நம்ம கேட்குறோம். இந்த மாதிரி நல்ல கவிதைகளை பாடலாக்கக்கூடிய இயக்குனர்கள் இன்னைக்கு வந்தாங்க அப்படின்னா நம்ம ஏற்போம்.
ராஜராஜனின் வாளை கேட்டேன், வள்ளுவன் எழுதிய கோலை கேட்டேன், பாரதியாரின் சொல்லை கேட்டேன்.
இந்த பாட்டை கேளுங்க. நன்றி, வணக்கம்.